வணக்கம் நண்பர்களே. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளாக ஒரு விஷயத்த சொல்லிட்டு வரேன். நான் அந்த வீடியோவை அதை பதிவு பண்ணலே தவிர என்னுடன் பயணிக்கிற திரையுலக பத்திரிகையாளர் நண்பர்கள், அதே போல் சக நண்பர்கள் பலருக்கும் வந்து நான் பலரிடமும் நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, இந்த KPY Bala அப்படின்ற ஒரு பையன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்திருக்கான். 1-2 படங்களில் தலை காட்டியிருக்கான். இப்போ தான் வந்து அவன் நாயகனாக நடித்த ஒரு படமும் வந்திருக்கு. அதில் அவன் நாயகன் கிடையாது, ஒரு கொஞ்சம் பெரிய காமெடி ரோல்னு வச்சுக்கலாம், காமெடியும் கிடையாது அதில். அந்த பையனுடைய அந்த ஆக்டிவிட்டீஸ், அவன் எப்படி வந்து படங்களில் ஒரு சில சிறு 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 வேடங்கள் தான். அதே போல் தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே வந்து பெரிய அளவுக்கான ஒரு நிகழ்ச்சி எதுவும் கிடையாது. ஒரு பெரிய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் கிடையாது. அதுவும் வந்து சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் தான். இதெல்லாம் வந்து என்ன மாதிரி வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குன்னா ஊடகத்துறையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். ஒரு சேனலோட பெரிய ஒரு சேனல் ஹெட்டு, நிகழ்ச்சி அந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் மாதிரி ஒரு போஸ்டர்னே வச்சுக்கோங்களேன், அவருக்கே வந்து அதிகபட்சமாக 2 லட்சம் ரூபாய் தான் சம்பளம் கிடைக்கும் ஒரு மாசத்துக்கு. ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினா எவ்வளோ கொடுப்பாங்கன்றீங்க? மிஞ்சி போனால் 50,000 ரூபாங்கிறது பெரிய காசு. ஒரு நிகழ்ச்சியில் போய் பங்கேற்கிறாங்க, சும்மா ஒரு கெஸ்டாக போய் பங்கேற்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் தெரியுமா? அதிகபட்சம் 3000 ரூபாய். இல்லை ரொம்ப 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 ரிச்சான ஒரு சேனல் இருந்தால் கூட வந்து 5000 ரூபாய் தாண்டாது. அதுவே வந்து எப்படின்னா கன்வேயன்ஸ் அது இதெல்லாம் சேர்த்து 3000 ரூபாய் அப்படின்னு பேக்கேஜை பேசி தான் அந்த கெஸ்ட்டுங்களெல்லாம் கூப்பிடுறாங்க. இது எல்லாமே வந்து நம்ம அருகிலிருந்து பார்க்குறோம், நம்மளே பல சேனல்களுக்கு போகிறோம். அதனால் வந்து இதை நான் சொல்கிறேன். ஸோ ஊடகத்துறையில் வருமானத்துக்கான வழிங்கிறது இவ்வளோதான். திரைத்துறையில் வந்து கோடி கோடியாக கொட்டுமா அப்படின்னு சொன்னால் அது அந்த நிலை யாருக்கு என்ன ஸ்டேட்டஸ் இருக்கோ அதை பொறுத்து தான் திரைத்துறையில் வருமானம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரியானவர்கள் அது வேற, அஜித், விஜய், Sivakarthikeyan இந்த கேட்டகரி ஒன்று, தனுஷ் அந்த மாதிரி கேட்டகரி, அப்புறம் சூர்யா, கார்த்தி இந்த கேட்டகரி, இவங்களுக்கெல்லாம் வந்து சம்பளங்கள் கோடிகளில் கிடைக்குது. அவங்க தங்கள் வருமானத்தின் ஒரு பகுதியை வந்து அவங்க தெரிவிச்சுட்டு, ஏன்னா அது இன்கம் டேக்ஸ் ரிலாக்ஸேஷன்லாம் கிடைக்கும், அந்த அறக்கட்டளைக்கு மாற்றி அதை வந்து மக்களுக்கு பயனுள்ள வகையில் ஏதோ ஒரு செலவு செய்கிறாங்க. ஆனால் கைக்கும் வாய்க்குமே பத்தாத ஒரு சூழல் தான் வந்து KPY Bala மாதிரியான அந்த அந்த நடிகர்கள் அல்லது கலைஞர்களுக்கான அந்த இடமுங்கிறது. நான் திரும்ப சொல்றேன், இது யாரையும் டீகிரேட் பண்ண நான் சொல்ல, நான் பல ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டு வர்றது இப்போ பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறதுனால வந்து இதை வந்து நான் இங்கே பதிவு பண்றேன். இது வந்து யார் மீதும் பிளைண்டா நம்ம குற்றச்சாட்டு வைக்க விரும்பல. ஏன்னா யார் கையிலும் எந்த ஆதாரமும் இல்லை. அவங்க ஆதாரம்னு சொல்றாங்க, பட் அதை மறுக்கிறாங்க. அதனால வந்து இந்த சர்ச்சையை, இந்த பரபரப்பான பேச்சை வந்து நாங்கள் பதிவு பண்றோம், அவ்வளவுதான்.
ஸோ இந்த வருமானம் ஏன் இவ்வளவு தூரம் இந்த விரிவாக சொல்றேன்னா, ஊடகத்துறையில் வருவாய் என்பது இவ்வளவுதான். இப்போ ஒரு யூடியூப் சேனல் மாதிரி வச்சுக்கிறாங்க, நம்ம கோபி சுதாகர் மாதிரி வந்து மில்லியன் கணக்கில் பார்க்குற சேனல்களுக்கு லட்சக்கணக்கில் வருமானம் வரும். வெறும் ஒரு ஒரு லட்சம் அல்லது 1 லட்சத்துக்குள்ள குறைந்த பார்வையாளர்கள் வர்ற அந்த சேனல்களுக்கெல்லாம் வந்து $100 அந்த வருமானங்கிறதே பெரிய விஷயம். யூடியூப் வச்சு நடத்தினாக்கா என்ன நடக்குன்றத சொல்றேன். மற்றபடி வந்து மீடியாவில், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வேலை பார்த்தா அதிகபட்சமாக 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. அல்லது இந்த செய்தி சேனல்கள், யூடியூப் சேனல்கள் இதிலெல்லாம் வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு 50,000 ரூபாங்கிறது மிகப்பெரிய காசு. மற்றபடி இந்த சேனல்களில் பங்கேற்பவர்களுக்கெல்லாம் என்ன ரேஞ்சுங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த நிலையில வச்சு ஒருத்தருடைய வருமானம் எவ்வளவு வரும், KPY Bala மாதிரியான ஒரு பையனுக்கு ஒரு மாசத்துக்கு என்ன வருமானம் வரும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு மாதத்தில் 10 நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்குவானா? அதிகபட்சம் 10 நிகழ்ச்சி தொகுத்து வழங்குறானே வச்சுக்கோங்க, மிஞ்சி போனா 5 லட்ச ரூபாய் கூட வந்து வராது. ஒரு படத்தில் நடிக்கிறான்னா அவனுக்கு என்ன சம்பளமா இருக்கும்? கோடிக்கணக்கில் சம்பளம் இருக்கும், சில லட்சங்கள் கொடுப்பாங்க. அது இப்போதான் வந்து அந்த ஒரு கொஞ்சம் பெரிய ரோல் நடிச்சிருக்கான் அந்த படம் Gandhi Kannadiங்கிற படத்துல. ஸோ அந்த படத்துல என்ன சம்பளம் இருக்கும் அவனுக்கு? இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு அவன் செய்யற உதவிகளை நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த மக்களுக்கு உதவி பண்றேன், ஸ்கூட்டர் கொடுக்குறேன், அல்லது ஆட்டோ தரேன், அல்லது 15 ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கேன், இப்படியெல்லாம் வந்து சொல்லும் பொழுது அவர் சொல்கிற அந்த உதவிகளின் மதிப்பு இருக்கு பாருங்க, அது வந்து கிட்டத்தட்ட 8 கோடியை தாண்டுது. ஒரு ஆண்டில் 1 கோடிங்கிறது மிகப்பெரிய காசு, மிகப்பெரிய தொகை அது. அதையே வந்து ஈட்ட முடியுமா அப்படின்னு தெரியல அந்த பையனால. ஆனா அந்த பையன் வந்து இவ்வளவு தூரத்துக்கு பண உதவி செய்திருக்கிறான் பல நபர்களுக்கு அப்படின்னு வரும்போது எல்லோரும் சந்தேக பார்வையை வந்து வீசுறாங்க. இதை வந்து நான் அந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து இதை நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் ஒரு சோசியல் மீடியாவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். எப்படி இந்த இது ஒரு மிராக்கிளாக இருக்கேப்பா. ஏன்னா இந்த மாதிரி நபர்கள் என்ன பண்ணணும்னா தங்களுடைய வருவாய் சோர்ஸ் எதுன்றதை சொல்லிடணும். அதுதான் வந்து அவங்களுக்கு சேஃபு. இல்லைன்னா வந்து அவமானத்தை சந்திக்க வேண்டியிருக்கும், இந்த மாதிரி கேள்விகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஸோ இப்போ இந்த விஷயம்தான் பெரிய அளவுக்கு பேசு பொருளை மாறி கடந்த 2 நாட்களாக மிகப்பெரிய அளவுக்கு அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்து இவருக்கு இவ்வளவு தொகை வந்தது, யார் இதை கொடுக்குறாங்க, இதன் பின்னணியில வேற ஏதாவது தீய சக்திகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை வச்சு ஒரு பிரபலமான ஒரு ஊடகவியலாளரே வந்து ஒரு பெரிய பேட்டியை கொடுத்தாரு. அதை தொடர்ந்து பலரும் வந்து அதை பத்தி பேசி பதிவு பண்ணியிருக்காங்க. முக்கியமான அந்த யூடியூப் ஊடகம் அத்தனை பேருமே வந்து இந்த KPY Bala இஷ்யூவை வந்து பதிவு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பதிவில் இருக்கிற நியாயம் என்ன, இந்த பதிவில் ஏதாவது உள்நோக்கம் இருக்கா? இதை பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கு, எப்படி இந்த பையனுக்கு இவ்வளவு காசு கிடைக்குது? திரைத்துறையில் இன்னும் பிரபலமான எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, பட் அவங்களால அது முடியல. அவங்களுக்கெல்லாம் வந்து வர்ற காசே பத்தலை அப்படிங்கிறாங்க பிரபலமா இருக்கிறவங்களே. இவனை இந்த பாலாவோட பிரபலமா இருக்கிற பல பேருமே. ஆனா இவருக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பணம் வந்தது, எப்படி வந்து இதை உதவுறா? வர்ற காசு மொத்தத்தையும் அப்படியே உதவின்னு செஞ்சா கூட இவன் சொல்ற தொகை பெருசா இருக்கே, இந்த உதவியினுடைய மதிப்பு அதிகமா இருக்கே. அப்புறம் வந்து இப்போ ஒரு மருத்துவமனை கட்டுறதா அவங்க தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அந்த அப்புறம் அதை மறுத்து மருத்துவமனையில் கிளினிக் அப்படின்னு சொல்றாங்க. சரி, எனிஹோ ஒரு கிளினிக்கே என்ன கூட அதுக்கும் வந்து மிகப்பெரிய பொருள் தேவைப்படும், மருத்துவர் தேவை, மாச சம்பளம் தேவை, அப்படி நிறைய இருக்கு. இப்ப இந்த கேள்வியை எழுப்பியிருக்காங்க பாருங்க, அவங்கள ஒரு கும்பல் போட்டு வறுத்தெடுக்குது. நீ யோக்கியமா, நீ 4 பேருக்கு உதவி பண்ணியிருப்பியா, அவன் ஏதோ ஒரு இது செய்யறான், உனக்கு என்னடா எரியுது, இந்த மாதிரி வந்து கமெண்ட்டுங்கிற பேர்ல வந்து அருவருப்பாக பல கேள்விகளை அந்த பாலாவுக்கு ஆதரவாக பேசுறவங்க வந்து எழுப்பியிருக்காங்க. அவங்களுடைய பார்வையில வந்து ஏதோ ஒரு பையன் வந்து உதவி பண்றான், அவனை போய் கேள்வி கேட்குறாங்களே அப்படிங்கிற ஒரு அந்த பாயிண்ட் தான் இருக்கு. ஆனா எல்லோருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறது என்ன புரிஞ்சுக்கலாம், எதுக்காகன்னா இந்த பாலாங்கிற பையன் இன்னசென்ட்டா கூட இருக்கலாம், நல்லவனா கூட இருக்கலாம், நமக்கு எதுவும் தெரியாது. ஆனா ஒரு தவறான ஒரு அமைப்பு அல்லது தவறான மனிதர் மூலமாக இயக்கப்பட்டால் அதனுடைய விளைவுங்கிறது ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வு தான் இந்த பதிவுகள் அனைத்தின் பின்னணியிலும் இருக்கின்றதை ஏன் யாரும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க? இதை சொன்ன உடனே ஏன் கொந்தளிக்கிறாங்க அத்தனை பேரும் அப்படின்றதும் எனக்கு வந்து புரியல. ஏன்னா ஒருத்தனுக்கு இவ்வளவுதான் வருவாய் சோர்ஸு அப்படின்னு எல்லாருக்கும் பட்டவர்த்தனமா தெரியுது. அப்ப மறைமுகமா ஏதாவது வருதான்னா அதை சொல்லிடணும். சொன்னாதான் வந்து அந்த உதவிக்கு ஒரு சரியான அர்த்தம் இருக்கும். இல்லைன்னா அந்த உதவி ஒரு கிரைமை பார்க்கப்படும், பலராலும் குற்றம் சாட்டப்படும், பலரும் வந்து அதை ஒரு சந்தேக கண்ணட்டை தான் கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு வளர்ற ஸ்டேஜ்ல இந்த மாதிரியான ஒரு பையனுக்கு அது நல்லது இல்லை ஆக்சுவலா. இப்போ KPY Bala செய்ய வேண்டியது என்ன? நீ நியாயமா வந்து, ஏன்னா இது ஆரம்ப ஸ்டேஜ், பலமான சந்தேகம் வந்துருச்சு ஆரம்ப ஸ்டேஜ்ல. அப்ப என்ன பண்ணணும்னா செய்தியாளர் சந்திப்போ அல்லது ஏதோ ஒரு வகையில் அல்லது ஒரு அறிக்கையோ ரெடி பண்ணி அதுல என்னது எனக்கு என்னுடைய வருவாய் சோர்ஸ் தான், எனக்கு இவ்வளவு வருமானம் வருது, அதை நான் இப்படி எல்லாம் செலவு பண்றேன் அப்படின்னு சொல்றது தான் வந்து அவருக்கு சேஃப். இது எப்படி சொல்ல முடியும்? ஒருத்தன் வருமானத்தை அப்படியே சொல்லிருவானா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். கண்டிப்பா சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா எப்போ இந்த மாதிரி சந்தேகம் வருதோ அப்போ உங்களுடைய வருவாய் ஆதாரத்தை கண்டிப்பா வெளியிடணும்.
எப்பேற்பட்ட அரசியல்வாதி தலைவராக இருந்தால் கூட தங்களுடைய வருவாய் ஆதாரம், சொத்து விவரங்கள் அத்தனையும் வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ண வேண்டிய கட்டாயத்தை கொண்டு வந்துட்டாங்கல்ல. அவங்களுக்கே அப்படின்னும் போது வந்து மற்றவர் சாமானியர்களுக்கெல்லாம் வந்து என்ன இருக்கு இதுல? சாமானியர் தலைவர் அப்படின்ற பேதம்லாம் கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான், சட்டத்தின் முன் எல்லாரும் ஒண்ணுதான். அப்படி பார்க்கும்போது KPY Bala மறைக்கிறதுக்கான முகாந்திரமே இல்லையே. இவ்வளவு உதவி நீ செய்யற, அதுவும் மனசார செய்யற, எல்லாமே ஓப்பன் அப்படின்னா எல்லாத்தையுமே அக்கௌண்ட் இருக்கு எங்கிட்ட, நான் எல்லாத்தையுமே வந்து என்னுடைய வருமானத்தை தான் செய்யறேன்னு தன்னிலை வழக்கு வேற கொடுத்துருக்காப்புல அந்த தம்பி. அப்போ இது அத்தனையும் ஓப்பன் உண்மை அப்படின்னு சொன்னா அந்த உண்மையை எல்லோர் மத்தியிலும் போட்டு உடைப்பதற்கு என்னப்பா தயக்கம்? எதுக்காக நீ டிலே பண்ற? எப்ப இந்த கேள்வி ஒரு 3 நாளைக்கு முன்பே இருந்து இது பலமா அந்த கேள்வி வந்துருச்சு. அதுவும் அந்த குறிப்பா அந்த ஒரு படம் வந்தது பாருங்க, Gandhi Kannadi ன்னு. அந்த படம் வந்து ஒரு 1 கோடி ரூபாயில 1.5 கோடியில எடுத்திருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு அவங்க செஞ்ச விளம்பரமெல்லாம் 3 கோடி ரூபாய்க்கு மேல விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. அதுல வேற வந்து Sivakarthikeyan இவர் மேல பொறாமப்பட்டு அந்த படத்தை ஓட விடாம பண்றாருன்னு வேற ஒரு அபத்தமான குற்றச்சாட்டை வச்சு பல இடங்களில் அந்த படக்குழுவினர் பேட்டிகள் கொடுக்குறாங்க. அதையெல்லாம் வந்து அமைதியா ரசிச்சபடி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்புல இந்த பாலா. இதுல Sivakarthikeyan கூட கம்பேர் பண்ற அளவுக்கு இவர் வளர்ந்துட்டாரா? Sivakarthikeyan ரேஞ்ச் Tamil Cinema வில் என்னவா இருக்கு? இந்த பையன் இவனுடைய ரேஞ்ச் என்ன? இவன் வந்து இவனுடைய படத்தை முதல்ல எவ்வளவு பேர் பார்க்கறாங்க? இந்த படங்கள் எல்லாம் பார்க்க வைக்கப்படுதா அல்லது உண்மையிலே பார்க்கறாங்களா? ஒரு படம் தான், அந்த ஒரு படமே வந்து உருப்படியா ஒன்றும் பெருசா இல்லை. நீங்க படம் பார்த்த அத்தனை பேருக்கு தெரியும். நான் அது விமர்சனம் போட்டு அதை நம்ம அடிக்க வேணாம்னு தான் பெருசா விட்டுட்டேன். ஏன்னா மோஸ்ட் இரிட்டேட்டிங் ஃபிலிம் அது. அதே போல இந்த பையனை வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக தான் அந்த படத்துல பண்ணியிருப்பான். ஸோ இப்படி ஒரு பையனுக்கு Sivakarthikeyan களத்துல இறங்கி வேலை பார்ப்பாரா? செலவு பண்ணி இவன் படத்தை வந்து அடிப்பாரா? இவனுக்கு எதிராக வந்து Sivakarthikeyan செலவு பண்ணி வேலை பார்ப்பாரா? எவ்வளோ ஒரு அபத்தம். இதை வேற வந்து அமைதியா வந்து அந்த பையன் வந்து அதை அமைதியா அந்த அலிகேஷனை கம்முன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். இந்த படம் சரியா ஓடக்கூடாதுன்னு சில பேர் வந்து பணம் செலவு பண்ணி கேம்பெயின் பண்றாங்க, பத்திரிகைகள் விமர்சனம் போட விடாம பண்றாங்க, யூடியூப்ல எல்லாம் கூட விமர்சனம் வரல. ஏன் யூடியூப்ல விமர்சனம் வரலன்னா, இப்போ எனக்கெல்லாம் அது விமர்சனம் பண்ற அந்த அந்த ஆசை இன்ட்ரெஸ்டே இல்லை. இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எப்படி ஒரு படத்தை நீ ரிவ்யூ பண்ண முடியும்? ஏன்னா படம் பார்த்துட்டோம், படம் அவ்வளோ இரிட்டேட்டிங்கு, நான் எப்படி அதை போய் ரிவ்யூ பண்ண முடியும்? இந்த மென்டாலிட்டியில் உள்ள எல்லாருமே வந்து அதை அவாய்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. இல்லை என்னடா ரொம்ப கொசு தொல்லையாகுதுன்னு சொல்லிட்டு ஒரே அடி அடிச்சிடுவாங்க. அப்படிதான் அந்த படத்துக்கான ரிவ்யூ எல்லாம் வந்து அமையும். இதுல சிவகார்த்திகேயனை வம்புக்கு இழுத்து, சிவகார்த்திகேயனும் இவனும் வந்து ஒன்னா, ஏன்னா ரெண்டு பேருமே டிவில இருந்து வந்தாங்களா, அதனால வந்து ஒன்னா. என்ன அதாவது இதை வந்து என்ன எப்படி கமெண்ட் அடிக்கிறதுன்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு அபத்தமான குற்றச்சாட்டுகள்லாம் கூட இந்த பையன் முன் வச்சதுனால தான் நமக்கு அந்த சந்தேகம் இன்னும் கூடுதல் அதிகமாகுது.
ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு கேம்பெயின் மாதிரி தான் வந்து அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த உதவி பண்ண போறான்னு அது பலரும் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பாங்க. நான் இதை வந்து ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். இந்த உதவி பண்ணும்போது வந்து பல்வேறு கோணங்கள்ல இருந்து அதை புகைப்படம் எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுத்து அதை ஷார்ட்ஸை வந்து ரிலீஸ் பண்றாங்க. அவன் வந்து எனக்கு யூடியூப் சேனல் கூட இல்லை, நான் எடுத்து ஷார்ட்டாக ரிலீஸ் பண்ணி நான் என்ன பண்ண போறேன், இன்ஸ்டாகிராமில் போட்டால் எனக்கு என்ன காசாக வரப்போகுது அப்படின்னு கேட்டாப்புல. இன்ஸ்டாகிராமில் காசு வருது, அது வேற விஷயம். ஆனால் இது வந்து பப்ளிசிட்டி, ஒரு கரியரை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கான பப்ளிசிட்டி. அந்த அளவுக்கு வந்து அதை நியாயப்படுத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் இந்த உதவி செய்யறத வீடியோ எடுக்கிற மேட்டரை வந்து ஒரு பெரிய குற்றமாக அது சொல்லலை, அது வந்து பப்ளிசிட்டி யூஸ் ஆகும், தாராளமாக பண்ணிக்கலாம். 4 பேருக்கு உதவுறத பப்ளிசிட்டியை பண்ணால் ஏதோ ஒரு வகையில் வந்து அவருக்கும் உதவும், அது இந்த சொசைட்டிக்கும் உதவும், அந்த ஆங்கிள் அதை எடுத்துக்கலாம். ஆனால் ப்ரீ பிளான்டாக பல வேலைகளை வந்து அவங்க செய்கிறாங்கன்னும் போது வந்து அது ஒரு பெரிய சந்தேகமாக வந்து மாறுது. இந்த சந்தேகத்தை எழுப்பி அத்தனை பேருமே வந்து ஏதோ குற்றவாளிகள் மாதிரி பலர் கேள்வி எழுப்புறாங்க. அது வந்து தவறு. ஒரு உதவிங்கிறது எப்போ இவ்வளவு பெரிய சந்தேக வலயத்துக்குள்ள வந்துருச்சோ அதை தெளிவு பண்ண வேண்டியது தான் வந்து புத்திசாலித்தனமே தவிர குறை சொல்பவர்களை திருப்பி தாக்குவது அல்லது அவதூறாக பேசுங்கிறது சரியாகிறது. ஏன்னா சந்தேகம்ன்றது பல கோணங்கள் இருக்கு. இவர் திரைத்துறையில வந்து இவர் அந்த பிம்பத்தை கட்டமைக்கிறதா இருந்தாலும் சரி, அதே போல இந்த உதவிகள்ன்ற பேர்ல பிம்பத்தை கட்டமைப்பதா இருந்தாலும் சரி, இதற்கான பணம் எங்கிருந்து, பண வருவாய் எங்கிருந்து வருது அப்படிங்கிறத சொல்லாம மறைக்கிறதும் சரி, இது வந்து இதை ஒரு சரியான ஒரு கண்ணோட்டத்துல பார்க்க முடியாது. இவருக்கு ஆதரவாக வந்து ஒரு சிலர் பதிவுகள் போடுறாங்க, எழுதுறாங்க. அவர் ரொம்ப பாண்டிச்சேரியில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம், அவங்க அப்பா அப்படி இருக்காரு, அவங்க அம்மா அப்படி இருக்காங்க, எல்லாருமே வந்து ரொம்ப அடிப்படையில் ரொம்ப சிரமமான ஒரு குடும்பம் தான். அந்த பையன் வந்து அதை வீட்டுக்கு சம்பாதிக்கிற காசு எதுவும் வீட்டுக்கு தர்றதில்ல, அப்படியே எடுத்து செலவு பண்ணிடுறான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் பதிவுகள் போட்டிருந்தாங்க. அது ஒரு பெரிய உண்மையிலே உயர்ந்த குணம்தான், அது உண்மையாக இருந்தால். அப்படி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த உண்மையான வருவாய் ஆதாரம், இவ்வளவு அந்த உதவிகள் செய்ததற்கான அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கையில் வச்சுக்கிறன்றாரு. அந்த டாக்குமெண்ட்ஸ் இது எல்லாத்தையும் வந்து அவர் சப்மிட் பண்ணோம். இதில் எது வந்து பெரிய அளவுக்கு அவரை வந்து இந்த அளவுக்கு சந்தேக பார்வையில் கொண்டாந்துருச்சுன்னா, இந்த ஆம்புலன்ஸ் நம்பர் ஒன்ஸ் ஒரு வாகனத்தை விற்கும்போது அது என்ன பதிவெண்ணில் இருக்கோ, அந்த விற்கும்போது இல்லை வாங்கும்போது என்ன அதுக்கு பதிவெண்ணோ அதுதான் கடைசி வரைக்கும் அந்த வாகனத்தை நீங்கள் அழித்த பிறகும் கூட எண்ணாக வந்து தொடரும். அதுக்கு தான் இந்த எஃப்சி பண்ணுறது அதெல்லாம் கூட. ஸோ அந்த வாகன எண் வந்து ஒரு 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 ஆம்புலன்ஸுக்கு மாறுது. ஏதாவது ஒரு விலை உயர்ந்த ஒரு காரோட எண்ணு ஒரு ஆம்புலன்ஸில் இருக்கு, அந்த காரும் வந்து இருக்கு, அந்த காருக்கு சொந்தக்காரர் ஏதோ எங்கேயோ இருக்காங்க. இது வந்து ஆர்டிஓ வந்து கன்ஃபார்ம் பண்றது.
ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்க கன்ஃபார்ம் பண்ணி அதை சொல்கிறாங்க. எப்படி வந்து இந்த வண்டிக்கு இந்த நம்பர் வந்தது, இந்த வாகனம் வந்து அப்போ தப்பான வழியில் வந்ததா, இது எங்கிருந்து அவர் வாங்கினாரு, அந்த டீட்டெயில் கொடுக்கணும்ல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இது வந்து மிக ரொம்ப சீரியஸான ஒரு குற்றச்சாட்டு ஆக்சுவலாக. ஏன்னா அந்த வாகனத்துறையில் ஆர்டிஓ அந்த ஆஃபீஸை அங்கே பதிவு பண்ணுறது இந்த விவரங்கள் எல்லாம் தெரிஞ்சதுனால சொல்கிறேன். இது ஒரு மிக முக்கியமான ஒரு அலிகேஷன். இதில் வந்து தவறு இருக்குன்னு தெரிஞ்சு மாட்டினா வந்து தூக்கி உட்கார வச்சிருவாங்க உள்ள. ஸோ இவ்வளவு சந்தேகங்கள் இதில் இருக்கிறதுனால இப்போ ஒன்று இவர் தானா முன் வந்து இது எல்லாத்தையும் தாக்கல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம புலனாய்வு அமைப்புகள் இருக்குது, வருமான வரித்துறை இருக்குது, அதே போல் அமலாக்கத்துறை இருக்குது, இவங்க எல்லாருமே வந்து இதில் சிபிஐ இருக்குது, இவங்க எல்லாருமே தானாக முன் வந்து இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்து விசாரித்து உண்மை என்னன்னு சொல்லணும். ஏன்னா ஒரு கிராமத்தில் ஒரு ஆள் ஆடு மேய்க்கிறான், அவன் வீட்டில் இடி வந்து ரெய்டு போகுது. ஏன்னு கேட்டால் உன்னோட கணக்கில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு டிரான்சாக்ஷன் ஆயிருக்கியா, கோடிக்கணக்கில் டிரான்சாக்ஷன் இருக்குது, நீ செய்கிற தொழிலுக்கும் உன்னோட வருமான அந்த டிரான்சாக்ஷனுக்கும் வந்து சம்மந்தமே இல்லையே அப்படின்னு இடி ரெய்டுக்கு போகிறான். இங்கே வந்து யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல, அவங்க கண்காணிக்கிறாங்க. கண்காணித்து அதில் இருக்கும் தவறை கண்டுபிடிக்கிறதுக்காக அல்லது என்ன உண்மைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து ரைடு விடுறாங்கல்ல. அது போல இது வந்து பப்ளிக்கா எல்லோருமே ரைஸ் பண்ற ஒரு கேள்வியா மாறி இருக்கு. அந்த பையனுடைய பதிலும் வந்து யாரையும் திருப்திப்படுத்தலை. அப்படின்னும் போது இந்த புலனாய்வு அமைப்புகள் தானாக முன் வந்து இதை விசாரிக்கணும், அல்லது இதை வந்து காவல்துறையில் வந்து ஒரு புகாரை பதிவு செய்து அதை வந்த சந்தேகத்தின் அடிப்படையில் இதை விசாரித்து உண்மை என்னன்னு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் வந்து பலருடைய ஒரு ஆதங்கமாகவும் பலருடைய ஒரு கோரிக்கையாகவும் இருக்கு. இதில் எந்த ஒரு தவறையும் வந்து யாரும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ பாலா பண்ற உதவியை வந்து தவறுன்னு யாரும் சொல்லல, யாருமே சொல்ல. நீ தாராளமா பண்ணு, நீ சம்பாதிக்கிற அத்தனையும் கூட நீ உதவி பண்ணு, அது உன்னோட விருப்பம். ஆனா இந்த உதவிக்கான அந்த தொகை எங்கிருந்து வருது, என் வருமானம் தான் அப்படின்னா நீ சொல்றதை நாங்க நம்பல அப்படின்றாங்க. அப்போ அதை தெளிவுபடுத்த வேண்டியது பாலா பொறுப்பு. அதே போல இந்த முகமைகள், அதாவது நம்ம இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ், அவங்க யாராவது இதுல முன் வந்து இந்த பையனுக்கு என்ன சோர்ஸ்ன்றதை கண்டுபிடிச்சு உண்மையை சொல்லணும். அல்லது காவல்துறை, இந்த காவல்துறையில் யாரோ வழக்கம் பதிவு பண்ணதா சொல்றாங்க, அப்போ அதன் அடிப்படையில் வந்து இதை முழுமையா விசாரிச்சு என்ன உண்மை அப்படிங்கிறத தெரியப்படுத்தணும். இந்த கேள்வியை கேட்ட எல்லாருமே தப்பானவங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் இருந்தா அது அந்த பார்வையாளருடைய மனதில் உள்ள கோளாறு.